வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பீனிச நோய்கள். இந்த பீனிசம் பல பேர் சிரமப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த பீனிச நோயை சித்தர்கள் வந்து எட்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாத பீனிசம், பித்த பீனிசம், கப பீனிசம், இரத்த பீனிசம், சீல் பீனிசம், சிரா பீனிசம், மூல பீனிசம், கனப்பீனிசம். இந்த மாதிரி எட்டு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த எட்டுக்குமான வைத்திய முறைகள் என்ன அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த பீனிச நோய் வந்ததுன்னா கடுமையான அடுக்கு தும்மல் இருக்கும், தலைவலி இருக்கும், முகம் வந்து வீங்கிக்கிறத பார்க்க முடியும். என்ன பீனிசம் பீனிசம் அப்படின்னு சொல்லி புரியாத மொழியில் ஏதோ சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இந்த பீனிசம்ங்கிறது நவீன பெயரில் சொல்லக்கூடியது தான் சைனசிட்டிஸ். இந்த சைனசிட்டிஸ்னால பாதிக்கப்படாதவங்களே இருக்க முடியாதுங்கிறது மாதிரி கூட சொல்லலாம். இதனால் எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டு எவ்வளவோ வைத்தியம், ஆனால் முழுமையான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குறைவான தீர்வு தான் இருக்குது. நிறைய பேர் இதனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. இதுகளுக்கு சித்த மருத்துவத்தில் தீர்வு உண்டு அப்படின்னா சித்தர்கள் ஒரு அற்புதமான தைலத்தை சொல்கிறாங்க. இந்த தைலத்தை நாம் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வர்றப்போ அற்புதமான பலன் கிடைக்கிது. இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைட்டஸ் நிற்குண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய நொச்சி இலை. இது வந்து மதுரை மாவட்டத்தில் ஒரு பகுதியில் வந்து அஞ்சலை குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நொச்சியில் வந்து மூன்று இலை இருக்கிறது இருக்குது, ஐந்து இலை இருக்கிறது இருக்குது. பொதுவாக அதனால இந்த கிராமங்களில் அஞ்சலை குச்சின்னு சொல்கிறதும் பழக்கம் உண்டு. இதில் மூன்று இலைனாலும் சரி அஞ்சு இலைனாலும் சரி, இந்த நொச்சி இலையை இடித்து ஒரு நூறு மில்லி சாறு, நல்ல சுத்தமான நாட்டு பசும்பால் ஒரு நூறு மில்லி. இந்த நொச்சியுடைய வேர் இருக்கு இல்லைங்களா, இந்த வேரை தோண்டி எடுத்து அதில் இருக்க பட்டை ஒரு முப்பது கிராம், இதை மூணையும் ஒன்றா கலந்துங்க ஒரு இரும்பு சட்டியில் வச்சு சிறு தீயில வந்து எரிக்கணுங்க. அப்படியே எரிச்சிட்டே வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்குவமாக மாறி மெழுகு பக்குவத்துக்கு வரும். அந்த மெழுகு பக்குவத்துக்கு வர்றப்போ இந்த மேற்கண்ட எண்ணெயை நாம் வந்து வடித்து எடுத்து பத்திரமா வச்சுட்டு வாரத்தில் இரண்டு நாள், ஆண்களானால் புதன் சனியும் பெண்களானால் செவ்வாய் வெள்ளியும் நன்றாக தலையில் தேய்த்து ஒரு பதினைந்து நிமிடம் ஊற வச்சு சுடுதண்ணீரில் குளிக்கணும். பச்சை தண்ணீரில் குளிச்சிடக்கூடாது. சுடுதண்ணீரில், அதுவும் ஒரே தண்ணியாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லதுங்க. அப்படி குளிச்சுட்டு வர்றப்ப ஒரு நான்கு ஐந்து முறை குளிச்ச உடனேயே அந்த பீனிசம் குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறப்போ எவ்வளோ நாட்கள் இருந்த இந்த பீனிசம்னாலும் இந்த சைனசிட்டிஸ் முழுமையாக குணமாகிறத பார்க்க முடியும். பயன்படுத்தி பாருங்களே. யாருக்காவது தேவை இருந்தால்.